ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிஒய்க்யூ சீரீஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆர்ஆர்பியில் ஆல்ரெடி கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, what will be the acute angle between the hour hand and the minute hand at four thirty seven P M? அதாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, சாயங்காலம் நாலு முப்பத்தி ஏழுக்கு நிமிட முள்ளுக்கும் மணி முள்ளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய கோணம் வந்து எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி செவன் பிஎம், ஓகேங்களா? ஸோ இப்போ ஜென்ரலாக இதுதான் ஒரு வாட்ச் அப்படின்னா இதில் இங்கே பன்னெண்டு ஆறு மூணு ஒன்பது இருக்கும். ஸோ இங்கே நாலு அஞ்சு ஏழு எட்டு. ஸோ ஒவ்வொரு நிமிஷத்துக்கு நடுவில், அதாவது இந்த ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்கு நடுவில் எவ்வளோ இருக்கும் ஆங்கிள்னு பார்த்தோம்னா முப்பது டிகிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ நமக்கு கொடுத்துருக்கிற டைம் வந்து என்னது நாலு முப்பத்தி ஏழு, ஓகேங்களா? ஸோ அப்போ பெரிய முள் இப்படி இருக்கும், சின்ன முள் வந்து முப்பத்தி ஏழுங்கிறப்ப இது முப்பது, இங்கே முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தி ஏழு, இந்த இடத்துல முப்பத்தி ஏழுங்கிறப்ப இங்கே இருக்கும். அவங்க கேட்டிருக்கிறது இந்த ஆங்கிள் வந்து எவ்வளவு அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ஜென்ரலாக நமக்கு தெரிஞ்சது என்னென்னா, இந்த ஹவர் ஹேண்டு, அதாவது மணிமுள் வந்து ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை டிகிரி வந்து மூவ் ஆகும் அப்படின்னு கேட்டோம்னா, ஹவர் ஹேண்டு ஒரு நிமிஷத்துக்கு அதாவது அரை degree or point five degree வந்து மூவ் ஆகும், ஓகேங்களா? இதே வந்து நிமிடமுள், அதாவது மினிட் ஹேண்டு எவ்வளோ மூவ் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நிமிஷத்துக்கு சிக்ஸ் டிகிரிஸ் வந்து மூவ் ஆகும். அதாவது ஜென்ரலாக இங்கேருந்து இங்கே இந்த முப்பது டிகிரி மூவ் ஆச்சுன்னா அஞ்சு நிமிஷம். ஸோ அப்போ முப்பது டிவைடட் பை அஞ்சுன்னு போட்டிங்கன்னா மினிட் ஹேண்டு ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ டிகிரி மூவ் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ எனக்கு கொடுத்துருக்கிற டைமு நாலு முப்பத்தி ஏழு. ஸோ அப்படின்னா என்ன ஆகும், அதாவது முப்பத்தி ஏழுங்கிற ஏழுக்கும் எட்டுக்கும் நடுவில் இந்த இடத்துல இருக்கும், சின்ன முள் நாலுக்கும் அஞ்சுக்கும் இடையில இங்கே இருக்கும், ஓகேங்களா? இங்கேருந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இது போடுறோம் அப்படின்னா இந்த டிஸ்டன்ஸு மூவ் ஆகிருக்கும், இது வந்து கணக்கில் வராது. ஸோ அப்போ ரிமைனிங் இருக்கக்கூடியது இந்த டிஸ்டன்ஸ் மட்டும்தான். ஸோ இப்போ இந்த டிஸ்டன்ஸ் கால்குலேட் பண்ணணும், இது இந்த இது ஃபுல்லாகவே கால்குலேட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ இது ஜென்ரலாக ஃபுல்லாக இருக்குது, இதுவும் ஃபுல்லாக இருக்குது. ஸோ அப்போ இங்கே ஒரு முப்பது டிகிரி, இதில் ஒரு முப்பது டிகிரி, ஓகேங்களா? ஸோ அடுத்தது இந்த கேப் பார்த்தீங்கன்னா பெரிய முள்ளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு டிகிரி, ஏன்னா முப்பத்தஞ்சுங்க முப்பத்தாறு முப்பத்தி ஏழு. ஸோ அப்போ ரெண்டு நிமிஷம் வந்திருக்கு, ஒரு நிமிஷத்துக்கு ஆறு டிகிரினா ரெண்டு நிமிஷத்துக்கு பன்னெண்டு டிகிரி. ஸோ அப்போ அடுத்தது இந்த டைம் வந்து கால்குலேட் பண்ணணும். இதை வந்து மினிட் ஹேண்டுக்கு இல்லாமல் இந்த ஹவர் ஹேண்டுக்கு வச்சு கால்குலேட் பண்ணுங்கள், ஓகேங்களா?
எவ்வளோ நிமிஷம்? அதாவது முப்பத்தி ஏழு நிமிஷம் பாஸ் ஆயிடுச்சு. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிஷம், அதில் முப்பத்தி ஏழு நிமிஷம் போயிடுச்சுன்னா ரிமைனிங் எவ்வளோ இருக்கும்? தேர்ட்டி த்ரீ மினிட்ஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? இருபத்தி மூணு நிமிஷம் இருக்கும். ஸோ அப்போ இந்த இருபத்தி மூணு நிமிஷத்தை ஹவர் ஹேண்டு கிராஸ் பண்ணணுன்னா அதுக்கு எவ்வளோ ஆங்கிள் வேணும் அப்படின்னா இருபத்தி மூணு டிவைட் பை டூன்னு போட்டுக்கலாம். ஏன்னா ஹவர் ஹேண்டு ஒரு நிமிஷத்துக்கு அரை டிகிரி தான் மூவ் ஆகும். ஸோ அதனால் டிவைட் பை டூன்னு போட்டுக்கிறேன். போட்டுட்டுனா பதினொன்று புள்ளி அஞ்சு டிகிரி வரும். ஓகேங்களா? ஸோ இங்கே பதினொன்று புள்ளி அஞ்சு டிகிரி. ஸோ டோட்டலாக போட்டோம்னா அஞ்சு, இங்கே மூணு, மூணு மூணு ஆறு, ஆறு ரெண்டு எட்டு. ஸோ அப்போ எண்பத்தி மூணு புள்ளி அஞ்சு, அதாவது நாலு முப்பத்தி ஏழு மணிக்கு பெரிய முள்ளுக்கும் சின்ன முள்ளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய கோணம், அதாவது ஆங்கிள் வந்து எவ்வளோ அப்படின்னா eighty three point five degree. So இதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்கு ஒரு சம் தரேன், அதை போட்டு பாருங்கள். போட்டு உங்கள் ஆன்சரை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் டைமிங்கு. இதுக்கு வந்து என்ன ஆன்சர் வரும், பெரிய முள்ளுக்கும் சின்ன முள்ளுக்கும் நடுவில் என்ன ஆங்கிள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இது போன்ற வீடியோவுக்கு நம்ம Centumapp S S C YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.